Hello friends, welcome to healthy food chef. இன்றைக்கி நம்ம நம்ம ஹேரை எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒன் கேஜி அளவுக்கு சீவக்காய் எடுத்திருக்கேன். வீ சீவக்காய் வந்து வீட்டிலேயே அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஹேர் கொட்டாமல் இருக்கும், நல்லா கரு கருன்னு நல்லா அடர்த்தியாக வளரும், முடி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் சாஃப்டாக. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் கேஜி அளவுக்கு சீவக்காயை வாங்கி நல்லா காய வச்சுக்கோங்க. கால் கிலோவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இது வந்து முடி கொட்டாமையும் நல்லா வளர்ச்சியும் சாஃப்டாக இருக்கிறதுக்கும் உதவும். பூந்தி கொட்டை முந்நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக நுர வரத்துக்கு. கால் கிலோ அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆவாரம்பூ, இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை வாங்கி காய வச்சு இதோடு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெளியில் வந்து கடையில் கூட வந்து இந்த மாதிரி பொடியாக வாங்கி இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆவாரம்பூ வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நான் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி, வேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கை, இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த எல்லா பொருளையுமே சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சீயக்காய் பவுடரை வந்து நம்ம அரிசி வடித்த கஞ்சி இல்லை நல்ல தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டிங்க, நல்லா அலசிடுங்க. ரொம்ப சூப்பராகவே நல்லா சாஃப்டான லாங்கான பிளாக் ஹேர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Happy cooking.